அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு விசேஷமான குர்ஆனிய ஆயத்தை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உங்களால் உணர முடியும். உங்களுக்கு இந்த உலகத்தில் வேண்டிய எல்லா எல்லா விஷயத்தையுமே, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே அல்லாஹ் தாலா உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஏதேனும் ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கம் நல்ல விதமாக நடந்து முடியணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் இதை ஓதலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவோ கடன்களுக்காகவோ நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நீங்கள் எந்த அமல் வேணாலும், எந்த மாதிரியான விஷயத்துக்கு வேணாலும் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான அமல் அப்படின்னு தான் சொல்லணும். காலை மாலை 41 முறை 41 முறை அப்படின்னு நீங்கள் ஓதிட்டே வாங்க. கண்கூட நல்ல பலனை உங்களால் உணர முடியும். அது என்ன அப்படின்னா, சூரா ஆல இம்ரானில் 26வது வசனமாக இருக்கக்கூடிய அந்த முழு வசனம் கிடையாது, அதில் இருக்கக்கூடிய கடைசி வரி மட்டும்தான். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஆயத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதை நீங்கள் ஓதும் பொழுது ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, இதனுடைய அர்த்தத்தை மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவை நியத்து வச்சு நீங்கள் அதை 41 முறை ஓதுற வரைக்குமும் சரி, எந்த ஒரு எண்ணமும் சிதறாமல் அதே அந்த ஒரு ஆயத்துடைய அர்த்தத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை ஓதணும். இதை ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு முறை 3 முறை நீங்கள் சலவாத் ஓதணும். அதுக்கப்புறம் பின்னாடி 3 முறை திருப்பியும் சலவாத் ஓதணும். அதாவது முன்னும் பின்னும் சலவாத் 3 முறை, நடுவில் இந்த ஆயத் 41 முறை. சலவாத் அப்படிங்கும் பொழுது எந்த சலவாத் வேணாலும் நம்ம ஓதலாம். ஆனால் தரூத் இப்ராஹிம் தொழுகையில் ஓதக்கூடிய அந்த ஒரு சலவாத் ரொம்பவும் சிறந்த சலவாத், ரொம்பவும் எளிமையான அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த ஆயத்துடைய கடைசி வரி என்ன அப்படின்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பியதீகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். பியதீகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். பியதீகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர்.
நன்மைகள் யாவும் அவன் கைவசமே உள்ளன. அவன் எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். இதுதான் இதனுடைய அர்த்தம். இதை அர்த்தத்திலே பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய கைவசத்துல தான் இருக்கு. எல்லா பொருட்களுமே அவனுடைய ஆற்றலில் தான் இருக்கு. அவன் நாடினா மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அவன் நாடாம எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. அது எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் உதவி இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எதுவுமே நல்ல விதமா போய் முடியாது. எல்லாமே அல்லாஹுடைய கைவசத்துல தான் இருக்கு. அவன் நினைச்சா மட்டும்தான் எல்லாத்தையும் நடத்த முடியும் அப்படிங்கிற வார்த்தையை கொண்ட ஒரு அற்புதமான ஆயத்து அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அர்த்தத்தை நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் உன்னால மட்டும்தான் எல்லாமே முடியும், நீ தான் எல்லாமே உன் கைவசத்துல தான் இருக்கு, எல்லா பொருட்களும் உன்னுடைய ஆற்றலுடைய இதுல தான் இருக்கு. அதனால எனக்கு நீ இந்த விஷயத்த செஞ்சு கொடு, உன்னுடைய ஆற்றல் உன்னுடைய கைவசத்தை வச்சு நீ எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடு, எனக்கு இந்த வேலை நடக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை தீரணும். எந்த தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவையை மனசுல நினச்சிட்டு இந்த ஆயத்தை 41 முறை நீங்கள் ஓதுங்க. முன்னும் பின்னும் செலவாத்தோட ஓதி முடிக்கிற வரைக்கும் இந்த அர்த்தத்தை மறக்காதீங்க. அதே சிந்தனையோட ஒரு இடத்துல தனிமையில அமர்ந்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து காலை மாலை அப்படிங்கும்பொழுது நீங்கள் ஃபஜர் தொழுதுட்டு கூட செய்யலாம். மாலைங்கும் போது அசர் தொழுதுட்டு கூட நீங்கள் செய்யலாம். நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னா சஹர்லேயும் இஃப்தாருடைய நேரத்தில் கூட நீங்கள் இதை ஓதலாம். அது இன்னும் சிறந்த நேரங்கள், தொழுகை இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது, நம்மளுடைய துவாக்கள் உடனே அங்கீகரிக்கக்கூடிய நேரமாக இருக்குது, அல்லாஹு தஆலாவே வாக்களிக்கிற நேரமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற நேரத்துலேயுமே இதை ஓதலாம். காலை மாலையில் ஓதிட்டே வாங்க. நடுவில் நீங்கள் ஓதணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் சரி ஓதலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் தொழுகை உள்ளவங்க, அதாவது பீரியட்ஸ் இல்லாதவங்க மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். பீரியட்ஸ் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இதை நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா இது குர்ஆனி ஆயத்தாக இருக்கிறனால இன்ஷால்லா அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ரொம்பவும் எளிமையான ஒரு அமல் தான், ஒரு சின்ன வார்த்தை தான். பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், அவ்வளோதான். நன்மைகள் யாவும் அவன் கைவசமே உள்ளன, அவன் அனைத்து பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். இதுதான் இதனுடைய அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா விரைவாகவே கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வை நாம நெருங்கி இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நல்ல விதமாக பிரகாசமாக ஆக்குவான்.
அல்லாஹ்கிட்டேருந்து நம்ம தூரமாக இருக்கோம் அப்படின்னா அது தொழுகை விடுறது மூலம்தான். அல்லாஹுடைய கோப பார்வை நம்ம மேலே இறங்குச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்ல விதமாகவே இருக்காது. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலை இப்படியே தான் நம்ம வாழ்க்கையை போயிட்டே இருக்கும். எதனால் இந்த கஷ்டம் வருது, ஏன் இப்படி இந்த கவலையிலேயே நம்ம இருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அல்லாஹு தஆலா நம்ம வாழ்க்கையை மாற்றிடுவான். அதிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் அற்புதமான அமல் இது, யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் பார்த்த கையோடையே நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு. உங்களுக்கு ஓதுன கொஞ்ச நேரத்துலேயே, கொஞ்ச நாட்கள்லேயே, சில பேருக்கு உடனே ஒரு நாளில் நடக்கும், சில பேருக்கு 2 நாள், ஒரு வாரத்தில் கூட நடக்கும். அவங்க அவங்களுடைய ஈமான பொறுத்து தான் எல்லாமே. நம்மளுடைய ஈமான பலமாக நம்ம ஆக்கிட்டோம் அப்படின்னாலே சரி, நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமல் இது. இதை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஒரு அமல் ஆலிம்களால் சொல்லப்பட்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு உஸ்தாதால் சொல்லப்பட்டது. அதனால் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதி பாருங்க, கண்கூடான பலனை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.